வணக்கம் உறவுகளே, கிருஷ்ணா மீடியா சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இப்போ எந்த ஜாப் பற்றி பார்க்க போகிறோம்னா, எஃப்ஏசிடி ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் எழுபத்தெட்டு போ எழுபத்தெட்டு எம்டி போஸ்ட்டில் வந்து பார்க்க பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்களை போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க மறக்காமல். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ வராத நம்மளோட நோட்டிஃபிகேஷனில் காண்பிக்கப்படும். வாங்க வீடியோக்களை போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் வந்தாச்சு. அதாவது எஃப்ஏசிடி அதாவது என்னென்னா Feathers and Chemicals Travels Limited. Notification number என்னென்னா ரெண்டு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டேட்டு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடிய போஸ்ட்டு. ஜாப் கேட்டகரி என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. எம்ப்ளாய் டைப் என்னென்னா ரெகுலர் பேசிக்ஸ் தான். டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி என்னென்னா எழுபத்தெட்டு மேனேஜ்மெண்ட்டு ட்ரெயினி எம்டியில் எடுக்கிறாங்க. Technician, craftman, wrecker assistant, wrecker assistant, officer, senior manager post. Place of posting, அதாவது போஸ்டிங் எங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாவுக்குள்ளே மத்திய இந்தியாவுக்குள்ளே இந்தியா எங்கேனாலும் போஸ்டிங் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் என்னென்னா ஸ்டார்டிங் டேட் பாருங்கள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. லாஸ்ட் டேட் பாருங்கள் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட் இருக்குது. பொறுமையாக பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். நான் மறக்காம அப்ளை பண்ண வந்துடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா latest fact F A C T vacancy detail போட்டிருக்காங்க. சீனியர் மேனேஜ்மெண்ட் மெக்கானிக்கல் ரெண்டு போஸ்டிங்கு, சீனியர் மேனேஜர் மா மார்க்கெட்டிங் மூணு போஸ்டிங்கு, ஆஃபீஸர் சேல்ஸு ஆஃபீஸரில் அந்த சேல்ஸு ஆறு போஸ்டிங்கு, ஆஃபீஸரில் வெள்ளார் ஒரு போஸ்டிங். இந்த மாதிரி ஒவ்வொரு துறை இதுக்கும் ஒரு போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு வேக்கன்சி போட்டிருக்காங்க வேக்கன்சி போட்டிருக்காங்க. மொத்தம் பதினேழு போஸ்டிங் இருக்குது. அடுத்ததை பாருங்கள், குவாலிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷனு ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் தேவைப்படும்னு அதிலே கொடுத்துருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் நீங்களே அதை படித்து பார்த்துக்கலாம். நம்ம போடுற வீடியோவை இது வரைக்கும் கமெண்டில் டவுட் எதுவும் வரல. டவுட் ஏதாச்சும் வந்து திரும்ப வந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் டைப் பண்ணலாம். வீடியோவிலேயே உங்களுக்கு அந்த ஃபாண்ட் எல்லாமே க்ளியராக தெரியும். மறக்காமல் பார்த்துக்குங்க.
இதில் பேசிக்காக எல்லா இதில் அதிகம் வச்சு இப்போ போஸ்டிங் எல்லாத்துக்குமே டிகிரி கேட்டிருக்காங்க. டிகிரி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் போஸ்டிங்கோட டீட்டெயிலு, குவாலிஃபிகேஷனுக்கான தகுதிக்கான டீட்டெயிலு பார்த்துக்கங்க. இப்போ எஜுகே குவாலிஃபிகேஷனில் முடிஞ்சிச்சு. அடுத்து ஏஜை பாருங்கள். ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் இந்த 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 வயசுக்குள்ளே தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சீனியர் மேனேஜ்மெண்ட்டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கணும். சீனியர் மேனேஜ்மெண்ட் மாதிரி மார்க்கெட்டிங் நாற்பத்தஞ்சு வயசு. ஆஃபீஸர் பாருங்கள், சேல்ஸ் இருபத்தாறு வயசு. இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்கும் ஒவ்வொரு தகுதிக்கான ஏஜையை ஏஜாக அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இதை நம்ம பார்வையிட்டு கரெக்டாக அதுக்கு தகுதி உள்ளவராக பார்த்துட்டு நம்ம அதில் பதிவு பதிவு பண்ணிக்கலாம்.
அடுத்த பாருங்கள், relaxation of upper age limit. இதில் கூடுதலாக தகுதி உள்ள உள்ளவங்களுக்கு இது எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் S C S T five years, O B C three years இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது. அதை பார்த்துக்கங்க. இது வந்து உங்கள் சேல்ரி டீட்டெயில்ஸு, மந்த்லிக்கு என்ன சேல்ரி அப்படின்ற மாதிரி இது இது இதன் இதன் முதல் இதுவரை அப்படின்ட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. உங்களுக்கு எப்படின்னா சீனியர் மேனேஜ் மேனேஜர் மெக்கானிக்கல் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் பாருங்கள், அதை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டு ட்ரெயினி கெமிக்கல் இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் ஒரு சேலரின்னு குறிப்பிட்டிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பாருங்கள். இதில் போஸ்ட் கோடுன்றது போஸ்ட் ஃபைவ்ன்றது அவர் ஒவ்வொரு போஸ்டிங் அந்த அதில் நம்பர் அடிப்படையில் உள்ளது. அதுக்கு இந்த மாதிரி செலெக்ஷன் எடுப்பாங்கன்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதில் அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் பார்த்துங்க, ஒன்று டு பதினாறு வரைக்கும் எஸ்சிஎஸ்டி ஃபீஸ் இல்லை இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து அதற்கு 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 ஆயிரத்தி நூற்றி ஐம்பது போட்டிருக்காங்க. அதாவது பதினஞ்சு டு பதினேழு வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு ஃபீஸு இல்லை, அதர்ஸுக்கு வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதில் கவனமாக பார்த்துக்குங்க. ஓகே, நன்றி.